அந்த டேப் இது முக்கியமான சாமான். இது நாங்கள் செய்திகள் வாசிக்கிறதுக்கு, பார்க்குறதுக்கு, லைவுக்கெல்லாம் இது மிகவும் பிரயோசனமாக இருந்தது. மிகவும் எக்ஸ்பென்சிவான சாமான் வேண்டி கொண்டு வந்த வந்திருந்தவர். நன்றி. தனக்கு இந்த பிராண்ட் பிடிக்குமா நண்டோஸ்ன்னு சொல்லி நீங்கள் டேஸ்ட் பண்ணி பாருன்னு சொல்லி அனுப்பியிருக்கிறார். இந்த பவர் பேங்க் இதுவும் அண்ணா ஒன்று தந்தது தான். இப்படி நிறைய சாமான் இங்கே பாருங்க, இதுவும் பிராண்ட் நியூ. அந்த சாக்லேட்ஸ்கள் விருப்பப்படுறாக்கள் கொணர்ன்னு சொன்னால் அவருக்கு இஷ்டம். எனக்கும் அப்படி ஒரு கொணரில் ஏர்போர்ட்ஸ் கொடுத்து அனுப்பியிருக்கிறார். இதுவும் தலைக்கு போட்டு இந்த அங்கங்கே திடீர்னு தானே கோப்பி கொடுத்து விட்டுருக்கிறார். எஸ்கோஃபி நல்ல வாசம். ஏர்போர்ட்ஸ் ப்ரோ ஒன்றும் வேண்டி கொடுத்துருக்கிறார். இங்கே பாருங்கள், சின்ன பெட்டியாக கண்டிருக்கணும். இது பெரிய பாரிய அளவில் ஒரு பெரிய பெர்ஃப்யூம் ஒன்று கொடுத்துருக்கிறார். முக்கிய மிகவும் முக்கியமானது. மற்ற இதில் இங்கே பாருங்கள், இதில் என்னென்னு சொன்னால் இதில் நேரம் பார்க்கலாம், டேட் டைம் மாதிரி நாங்கள் தேவையான கேமரா ஸ்டாண்ட்லேயும் ஃபிட் பண்ணலாம். இது டேர்ன் பண்ணும். நான் ஆன் பண்ணி காட்டுறேன் பாருங்க. இது சோஸ்கள் இருக்குது இதில், நண்டோஸ் சோஸ், லண்டனில் கிடைக்கிற ஊதுபத்தி. இது நான் நினைக்கிறேன் இந்தியன் பிராண்ட் தான். ஒருக்கா முரு இது தனித்தனி சார்ஜரும் இருக்குது சைட்டில். நீங்கள் லைட் இதாகிட்டாலும் சார்ஜ் போட்டு பாவிக்கலாம். பிஸ்தா பிஸ்தா இருக்குது. ஓ ஹோ உள்ளுக்குள்ள ஒரு பென்னும் இருக்குது. நான் சரித்து வைக்கிறதுக்கு லேசு எப்படி எனக்கு வைக்கிறேன்னு தெரியல. ஒருக்கா பார்ப்போம் அண்ணாட்ட கேட்டு.
நம் எண்ணங்களுக்கேற்ற வகையில் நவீன டிசைன்களில் நகைகள், பாரம்பரியத்தை தொட்டுணர்த்தி கைராசியோடு நம்பிக்கை இணையும் தருணம். வெளிநாடுகளுக்கான பொதிகள் சேவை துறையில் முன்னணி நிறுவனமான அருள் குளோபல் எக்ஸ்பிரஸ் மற்றும் Arul's பிரைவேட் லிமிடெட் நிறுவனங்களின் இணை நிறுவனம் அருள் ஜுவல்லரி. அழகான பந்தம், எல்லையில்லா ஆனந்தம்.
வணக்கம் உறவுகளே, எல்லோருக்கும் வணக்கங்கள். எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? இன்றைக்கு ஒரு முக்கியமான வீடியோ உங்களோடையும் பகிர்ந்து கொள்ளலாம்னு சொல்லி யோசிச்சேன் நான். என்னென்னு சொன்னால், உங்களுக்கு தெரியும், வெளிநாட்டில் வசிக்கின்ற ஒரு அன்பான உள்ளம், பேர் சொல்கிறதால அவருக்கு கோபம் வருவது தெரியல, உதயண்ணான்னு சொல்லி ஒரு ஆள் இருக்கிறார் லண்டனில். அவர் யூடியூபர்ஸ் நிறைய பேருக்கு எனக்கு உதவி செய்திருக்கிறார். அதில் எனக்கும் ஸ்பெஷலாக நிறைய உதவிகள் ஹெல்ப்கள் பண்ணியிருக்கிறார். நீ யூடியூப்பில் நல்லா செய்யணும், அப்படி செய்யணும், இப்படி செய்யணும், நீ நல்லா வரணும் பண்ணுறாரு. ஒரே ஒரு நோக்கம் அவருக்கு. நிறைய யூடியூபர்ஸுக்கும் என்னை போல் அவர் உதவி செய்திருக்கிறார்.
நன்றி முதலாவதற்கு. போன தடவை நான் டிரெக்டாக அவர் இங்கே நாட்டுக்கு வரைக்க கொஞ்சம் சாமான் கொண்டு வந்திருந்தவர். குறிப்பாக அந்த டேப், இது முக்கியமான சாமான். இது நாங்கள் செய்திகள் வாசிக்கிறதுக்கு, பார்க்குறதுக்கு, லைவுக்கு இது மிகவும் பிரயோசனமாக இருந்தது. அதே நேரம் உங்களுக்கு தெரியும், நான் ஷேர் பண்ணியிருந்தேன்னா அந்த பவர் பேங்க், இதுவும் அண்ணா கொண்டு தந்தது தான். அதே போல் நிறைய சாமான் எனக்கு மாத்திரமில்லை, முருகனங்களுக்கும் கொண்டு தந்திருந்தார். மறக்க முடியாத ஒரு தருணம், நாங்கள் எதிர்பார்க்கவே இல்லை. அதே போல் இந்த இது மினி ப்ரொஜெக்டர் உண்டு, ஸ்மார்ட் ப்ரொஜெக்டர், மிகவும் பிரியோசனமாகப்படுற பிரியோசனமான ஒன்று. இது எதிர்காலத்தில் நாங்கள் யூடியூப் எங்களுடைய தளத்துக்கு பயன்படுத்துறதுக்கு யோசிச்சிருக்கிறோம். ஏனென்றால் அந்த பின்னால் திரையில் திரையிடுறதுக்கு மிகவும் பிரியோசனமானது. மற்றது படங்கள் அதுகள் பார்க்குறேன்டால் இல்லாட்டில் ஏதாவது ஒரு யூடியூப்போ ஏதோ பார்க்குறதுக்கு பெரிய திரையில் கா பார்க்குறதுக்கு மிகவும் எக்ஸ்பென்சிவான சாமான் வேண்டி கொண்டு வந்து வந்திருந்தவர். நன்றி. இந்த முறை அவர் வரையில் அவருடைய அன்பு பரிசுகளை அவருடைய குடும்பத்தினிடத்தில் கொடுத்து அனுப்பியிருந்திருக்கிறார். நிறைய சாமான்கள் கொடுத்தவர். இங்கே பாருங்க, இந்த முறையும் தனக்கு இந்த பிராண்ட் பிடிக்குமா நண்டோஸ்ன்னு சொல்லி நீங்கள் டேஸ்ட் பண்ணி பாருன்னு சொல்லி அனுப்பியிருக்கிறார். இது சோஸுகள் இருக்குது இதில், நண்டோஸ் சோஸ். இதுவும் இதுவும் சோஸ் தான் போடாது, சாப்பிட்றதெல்லாம் சாப்பாடு சாமான் தான். ஓகே, நன்றி. அதோட இன்னும் ஒரு முக்கியமான பொருள் என்னென்னு சொன்னால், இதுக்கு ஹொனர் ஐபேட்டுக்கு வந்து அந்த சாரி டப்புக்கு கவர் தேவைப்பட்டது. நான் சொன்னேன், அண்ணா உங்கள் தேடி பார்த்தேன்னா எனக்கு கிடைக்கல. தெரியும் தானே, இங்கே இலங்கையை பொறுத்தளவில் நல்ல பிராண்டான கவர்கள் கிடைக்கிறதும் கஷ்டம். நானும் எதிர்பார்க்க இல்லை, கேட்குறதுக்கு முதல்ல நான் கேட்க இல்லை. ஆனால் சொன்னான், இப்படி தேடி போனான்னா கிடைக்கல, நான் கவர் போடுறதுக்காக யோசிச்சேன் சொல்லி. ஆனால் அதுக்கு முதலே அவர் கவர் ஒன்று ஓட பண்ணி எனக்கு வேண்டிட்டு இருக்கிறார். ஓகே, இது இப்போ நாங்கள் இதை இதில் போடலாம். இதில் கவர் வந்திருக்குது, டப்புக்குரிய கவர். நான் உங்களுக்கு போட்டு காட்டுறேன். அதே நேரம் இந்த ப்ரொஜெக்டர் காட்டினேன், அதற்குரிய கேபிள் ஒன்று கொடுத்துட்ருக்கிறார் பாவிக்கிறதுக்கு. இன்னும் ஒரு பொருள் என்னென்னு சொன்னால், அவர் அடிக்கடி இந்த ஏர்போர்ட்ஸ் பாவிக்கிறவர். அவர் ஒரு கொணர் பிரியர். அதனால் கொணர்ன்னு சொன்னால் அவருக்கு இஷ்டம். எனக்கும் அப்படி ஒரு கொணரில் ஏர்போர்ட்ஸ் கொடுத்து அனுப்பியிருக்கிறார். Okay, at the same time அதே நேரம் இதையும் கொஞ்சம் யூஸ் பண்ணி பேரண்டு ஏர்போர்ட்ஸ் ப்ரோ ஒன்றும் வேண்டி கொடுத்துருக்கிறார். இங்கே பாருங்கள், நான் சொன்னேன் அப்பிள்றது என்ன மாதிரி தான் என்ன நல்ல சத்தமாக இருக்குமே என்று சொல்லி என்று கேட்க, அப்போ எந்த விதமான மறுப்புகளும் தெரிவிக்கவில்லை. அதுவும் சர்ப்ரைஸாக வேண்டி அனுப்பியிருக்கிறார். போன தரமும் ஒரு சன்கிளாஸ், இந்த முறையும் ஒரு சன்கிளாஸ் வந்திருக்குது. அதோட இன்னும் ஒரு ஏர்போர்ட்ஸ் வந்துருக்குது. இந்த ஒன்று இருக்குது. இப்படி நிறைய சாமான் இங்கே பாருங்கள், அதுவும் பிராண்ட் நியூ கொடுத்துருக்கிறார். பார்ப்போம் என்னாண்டு. சோப் இருக்குது, சோப் பரிசுற சோப், சாரி பியாஸ் பியாசுற சோப் வந்துருக்கு, நல்லா இருக்குது. அதே நேரம் இதுவும் தலைக்கு போட்டு இந்த அங்கங்கே திடீர்னு தானே முதல்ல ஹெல்மெட் போடுறதை நிப்பாட்டணும், ஏன்னா முடி கொட்டுது. ஷாம்பு கொடுத்துருக்கிறார், ஜில்லன்னு இருக்குமென்னு நினைக்கிறேன் போட்டால். அப்படி தான் அதில் படங்களும் போட்டுக்கிறாங்க. அதே நேரம் பர்ஃப்யூம் நான் சின்ன பெட்டியாக கண்டிருக்கணும், இது பெரிய பாரிய அளவில் ஒரு பெரிய பர்ஃப்யூம் ஒன்று கொடுத்துருக்கிறார். இங்கே பாருங்க. அதே நேரம் இங்கே எப்படி இது இப்படி ஒரு பர்ஃப்யூம் வந்திருக்குது. நான் நினைக்கிறேன் இது ஒரு அத்தரை மாதிரி பர்ஃப்யூம் ஆயில். ஓகே வந்திருக்குது. மற்றது முக்கியமான ஒரு பொருள், என்ன ஒரு பொருள், இந்த லைட். நான் நினைக்கிறேன் இது என்னென்னு சொன்னால் அந்த டேபிள் லேம்ப். ஓகே, மற்றது இது முக்கிய மிகவும் முக்கியமானது. மற்றது இதில் இங்கே பாருங்கள், இதில் என்னென்னு சொன்னால் இதில் நேரம் பார்க்கலாம், டேட், டைம், வீக்ஸ், என்னென்ன நாள் போய்க்கொண்டு, சாரி டேட் டைம் டே எல்லாம் இதில் போகுது பார்க்கலாம். எல்லாம் வைக்கலாம் காலம் எழும்புறதுக்கு வெளியே. இதுக்கு மண்ணா போன தூரம் வந்து கொண்டு வந்தது தான். உள்ளுக்குள்ள இந்த மவுண்ட் இருக்குது, பூட்டுறதுக்குரியது, பின்னுக்கு பூட்டுறதுக்குரியது. மற்றது நான் இல்லைங்க, இதை இதில் ஸ்டாண்ட் பண்ணிவிட்டு உங்களுக்கு காட்டுறேன். எனக்கு கஷ்டமாக இருக்குது இதில் ஒத்த கையில் பிடிச்சி கொண்டு காட்டி கொண்டிருக்கிறது.
இந்த ஒஸ்மோ தெரியுமா? ஒஸ்மோ ஒஸ்மோவில் வந்து அந்த கேமராவை போட்டினால் இல்லாட்டில் ஃபோனை போட்டினால் அந்த டேர்ன் பண்ணுறதுக்குரிய ஆப்ஷன் எல்லாம் இருக்குது. அதே மாதிரி ஒரு பொருள் தான் வெரி வர்த். சரியா? யூடியூபர்ஸ்க்கு மிகவும் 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 தேவையாக பிரயோசனமாக இருக்கிற விஷயம். இதை நான் உங்களுக்கு உங்கள் பாருங்கள் அன்பாக்ஸ் பண்ணுறேன். முதல்ல இது வந்து அப்படின்னு சொன்னால் டேர்ன் பண்ணும். இது பாருங்க, டன் டடன். ஓகே, இது திடீரெண்டு ஆர்டர் பண்ணி நான் நினைக்கிறேன் அமோஸ் அமேசானில் ஆர்டர் பண்ணி ஒன்று சொல்லி தெரியும் தானே. அமேசானில் நாங்கள் சாமான் பண்ணுறா இவ்வளோ காசாக இருக்குமெண்டு. எக்ஸ்பென்சிவ்ன்றதை விட அவருடைய அன்புக்கும் அவருடைய நல்லா இருக்கணும், இவங்கள் யூடியூப்பில் ஏதாவது செய்து முன்னேறும்ன்ற அவருடைய மனசுக்குத்தான் அதான் பெருசு. ஓகே, பார்த்தீங்கன்றால் இதில் நாங்கள் ஃபோனை போட்டுட்டு மற்ற அதில் லைட் போ கொள்ளலாம். இதில் இதில் கேபிள் தந்துருக்குறாங்க. இதில் ஸ்பெஷல் என்னென்னு சொன்னால் நாங்கள் இதை ஃபிட் பண்ணிவிட்டு இதில் இதில் இப்போ நான் இதில் ஃபிட் பண்ணுறேன்னு சும்மா இதில் இது இப்போ ஸ்டாண்ட் பண்ணி தந்திருக்கிறோம். அதே மாதிரி நாங்கள் தேவையான கேமரா ஸ்டாண்ட்லேயும் ஃபிட் பண்ணலாம். இது டேர்ன் பண்ணும். நான் ஆன் பண்ணி காட்டுறேன் பாருங்க. இதில் சின்ன ரிமோட்டும் இருக்குது. டேர்ன் பண்ண போது பாருங்க பாருங்க டேர்ன் டேர்ன் பண்ணுது பார்த்தீங்களா? வெரி வெரி யூஸ்ஃபுல், மிகவும் மிகவும் பிரியோசனமான ஒரு விஷயம். யூடியூபர்ஸுக்கு, டிக்டாக் செய்கிற ஆட்களுக்கு, அப்படி சோஷியல் மீடியாவில் ஈடுபாடாக இருக்கிற எல்லாருக்குமே வந்து இப்போ மிகவும் தேவையான ஒன்று. எனக்கும் அனுப்பி விட்டுருக்கிறார், <laughs> வேண்டி அனுப்பியிருக்கிறார், நன்றி. இதில் லைட்லாம் கொழுவலாம். இங்கே இந்த லைட்ஸ் ரெண்டு இருக்குது, அதையும் கொழுவலாம். இதை நான் தனி ஒரு வீடியோவாக எடுத்து போடலாம்னு யோசிச்சேன் நான். ஓகே, சின்ன ரிவ்யூ தான். இதை போட்டால் யாரும் பிரியோசனப்படுறாக்கள் பாவிப்பினம் வேண்டி.
பார்த்தீங்களா? லைட் லைட் பார்த்துங்க. இதுக்கு தனித்தனி சார்ஜரும் இருக்குது சைட்டில். நீங்கள் லைட் இதாகிட்டுண்டாலும் சார்ஜ் போட்டு பாவிக்கலாம். அளவான வெளிச்சம், கிளியராக இருக்குது முகம். நைட்ல எல்லாம் வந்து நல்ல பவராக இருக்குமா. ஓகே, நன்றி அண்ணாக்கு. எல்லாமே வந்து பார்த்து பார்த்து அவர் வேண்டி அனுப்புகிற விஷயங்கள் எல்லாம் வந்து எப்படின்னு சொன்னால் ஏதோ போட்டுருக்குறாங்க விலங்கையில். அதுக்கா பார்ப்போம். அப்புறம் கொஞ்சம் உயர்த்தலாம் போல இருக்குது. இந்த பார்த்தீங்களா, அது இப்படி கலட்டலாம். ஓகே, அதை என்னென்னு ஆப்ரேட் பண்ணுறேன் அப்புறம் பார்ப்போம். Thank you. அடுத்தது எல்லாருக்கும் விருப்பமான பொருள் தான், வெளிநாட்டில் இருந்து ஆ ஆசைப்படுற பொருள் சாக்லேட்ஸ் வந்து சாக்லேட்ஸ் நட்ஸ் எல்லாம் வந்து அனுப்பியிருக்கிறார் நிறைய. இங்கே பாருங்க, இங்கே பார்த்தீங்களா எவ்வளோ சாக்லேட்ஸ் வந்து. அதே நேரம் முருகனங்கள் அதிகமாக ஆசைப்படுறது இந்த ஊதுபத்தி, லண்டனில் கிடைக்கிற ஊதுபத்தி. இது நான் நினைக்கிறேன் இந்தியன் பிராண்ட் தான். ஒருக்கா முரு உதயண்ணா கொண்டு வந்த டைம் அவர் ஆசைப்பட்டது கொடுத்து அனுப்பியிருக்கார். நல்ல வாசம். போன தரம் கொண்டு வந்தவர், இந்த முறையும் அனுப்பி விட்டுருக்கிறார். சாக்லேட்ஸும் வந்துருக்குது. ஓகே, அதே நேரம் இதை பாருங்க, இது நட்ஸ், பாதாம், சாரி பிஸ்தா, என்ன பிஸ்தா, ஓகே பிஸ்தா பிஸ்தா இருக்குது. அந்த சாக்லேட்ஸ்கள் விருப்பப்படுற ஆட்கள் வந்தீங்கன்னா சாப்பிடலாம். அங்கே பாருங்க, இது கொஞ்சம் பெராரோ ரோச்சர் என்ன பெரே பெரேரோ பெரேரோ அந்த அந்த பிராண்ட்றது வந்திருக்குது. மற்றது இங்கே இப்படி ஒரு பீனட்ஸ் வந்துருக்குது, சாக்லேட் பீனட்ஸ் வாரது.
கோப்பி கொடுத்து விட்டுருக்கிறார், நெஸ்காஃபி, நல்ல வாசனை. ஓகே, இதோடையே அண்ணா கொடுத்துட்டு அந்த கவர் ஒருக்க அவங்களுக்கு போட்டு காட்டிட்டு நான் வீடியோ நிப்பாட்டுறேன். ஓ ஹோ உள்ளுக்குள்ள ஒரு பென்னும் இருக்குது. நான் நினைக்கிறேன் அந்த பேட்டை டச் பண்ணுறது அந்த இந்த இது இங்கே பார்த்தீங்களா, அப்படி டச் பண்ணுறது பெரிய ஒரு நல்லா இருக்கு. ஓ நைஸ். ஓ நல்லா இருக்கு, கிடச்சிருக்கு. மற்றது போன தரம் எனக்கு மைக் கொடுத்துருந்தவர் போயா அந்த மைக்கு கொடுத்துட்டு யூடியூபுக்காக. அதுக்கு ஒரு என்னென்னு சொல்கிறேன் அடாப்டர் தேவைப்பட்டது. அந்த அடாப்டர் வந்திருக்குது. அதை நான் மைக்கை காட்டுவன். முருகங்கள் ரெக்கார்டிங் கொண்டு போயிட்டார் வெளியே. ஸோ அதுக்குரிய ஒரு அடாப்டர் வந்துருக்கு. இரண்டாவது நான் ஐஃபோன் தான் என்னிட்ட இருக்குது. அப்போ அதில் போடுறதுக்காக இந்த அடாப்டர் தேவைப்பட்டது. அதையும் கொடுத்து அனுப்பிவிட்டுருக்கிறார். நெக்ஸ்ட் டெக்ஸ் thank. Okay, இதில் நாங்கள் போட்டு பார்ப்போம். ஓ ஆ அருமை அருமை, அற்புதம். இப்போ எப்படி இதை நாங்கள் செய்தியெல்லாம் வாசிக்க ஆப்ரேட் பண்ணுறது நல்லது. எப்படி எங்களை பக்கம் வைக்கிறது, இப்படி வைக்கிறதா? கவர் இல்லாத கொஞ்சம் கஷ்டமாக இருந்தது. அந்த இதுவும் இப்போ நிவர்த்தி செய்யப்பட்டுள்ளது. சரித்து வைக்கிறதுக்கு லேசு, எப்படி எனக்கு வைக்கிறேன்னு தெரியல. இருக்கா பார்ப்போம் அண்ணாட்ட கேட்டு. ஓ நன்றி. நல்ல ஒரு உறவை இறைவன் தந்ததுக்கு இறைவனுக்கு நன்றி கூறுகின்றேன்.
சொல்ல வார்த்தைகள் இல்லை, நோ வேர்ட்ஸ். நன்றி. முருகன் அங்கிள் சார்பிலேயும் நன்றி தெரிவித்துக் கொள்கின்றேன். அவர் இன்றைக்கு மன்னார் போயிட்டார், வந்துடுவார். நைட்டுக்கு அவருடைய வீடியோ எடுக்கணும், வந்துடுவார். இந்த யூடியூப் வளர்ச்சிக்காக விதமான உதவிகளை செய்கிற உங்களுடைய லண்டன் உறவுக்கு திரும்ப திரும்ப நன்றிகள். எவ்வளோதான் சொல்லியும் காணாது, நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றேன். தொடர்ந்து யூடியூப் சேனலை சேனலை நீங்களும் பார்க்குறாக்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்களுடைய வீடியோக்களை ஷேர் பண்ணுங்கள். இன்னும் நிறைய வீடியோக்களை உறவுகளோடு பகிர்ந்து கொள்வதுக்கு யோசிக்கிறோம். ஆதரவு தார எல்லாருக்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம். சும்மா ஒரு நார்மலாக ஒரு பொழுதுபோக்குக்காக ஸ்டார்ட் பண்ணது, அதனால நிறைய உறவுகளை சம்பாதித்து கொண்டோம். அதான் உண்மை. கள்ளங்கபடற்ற உறவுகள், அன்பான உறவுகள். இருப்பவர்கள் இல்லாதவர்களுக்கு கொடுத்து உதவி செய்கிற மனப்பான்மை வந்து எல்லாருக்கும் வராது. அவ்விதமான மன மனங்களோடு வாழ்கிற உறவுகளுக்கும் வெளிநாடுகளில் இருக்கிற எங்களுடைய அனைத்து உறவுகளுக்கும் கன பேர் கன பேருக்கு உதவி செய்து கொண்டிருக்கிறாங்க. அவர்கள் எல்லாருக்கும் நன்றிகள். தொடர்ந்து உங்களுடைய ஊக்கப்படுத்தல்கள், உங்களுடைய ஒத்தாசைகள் எங்கள் அனைவருக்கும் தேவையான ஒன்று. ஆயிரம் பேர் ஆயிரம் இதை காய்ச்சாலும் நீங்கள் இல்லாமல் ஈழத்தில் இருக்கிற நாங்கள் கன விடயங்களில் பின்னால் தான் இருப்போம். இப்போ நாங்கள் முன்னேறி போகிறதுக்கு உங்களுடைய உதவிகள், விதமான உதவிகளுக்கு அப்பால் எப்படி இருக்கிற என்ன செய்கிற என்று கேட்டாலே ஒரு பெரிய விஷயம். அது அப்படியெல்லாம் ஊக்கப்படுத்துகிறார்கள் நிறைய பேர் இருக்கிறாங்க. இப்படி செய்யுங்க, அப்படி இருங்க, அப்படி நடந்து கொள்ளுங்க, இதை செய்தால் நல்லதானே அப்படின்ற அட்வைஸ் பண்ணுறதுக்கு நிறைய பேர் இருக்கிறாங்க. அதுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. அதோட சாக்லேட்ஸை நிறைய நாளை காணும் போல இருக்குது. அனைத்து உதவிகளுக்கும் நன்றி தெரிவித்துக் கொள்கின்றேன். மீண்டும் ஒரு அழகிய காணொலி சந்திப்போம். இதில் அண்ணா அண்ணா சொல்லுவார், ஒன்றும் சொல்லக்கூடாது, வீடியோலாம் போ இதுலெல்லாம் காட்டக்கூடாதுன்னு சொல்லுவார். இருந்தாலும் இதுக்கு பிறகு பேச்சு விழுதோ அடி விழுதோ தெரியலை. இருந்தாலும் மனசு கேட்கல காட்டியிருக்கிறேன். எனக்கு மிகவும் பிடித்திருந்த பிடித்திருக்கிற விஷயம் இதுதான். Thank you thank you for everything. எல்லாத்துக்கும் நன்றிகள். ஓகே, இன்னும் ஒரு அழகிய காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கங்கள்.